ஹாய், பாலக்கீரை கூட்டு பண்ணலாமா? பொதுவாகவே கீரைனாலே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து பாலக்கீரை அவ்வளோ நல்லது. இதில் விட்டமின் D3யும் கால்சியமும் அதிகமாக இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. எப்போ எப்போ கிடைக்குதோ வீக்லி ஒன்ஸாவது முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்ருங்க. உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸ்கின் ப்ராப்ளம்க்குலாம் அவ்வளோ நல்லது. Thyroid patient, sugar patients, weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அது அதிகமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது அடிக்கொருக்கா சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே இருங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். கீரை வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். அதனால தண்டை மட்டும் கிள்ளிட்டு கீரையை அப்படியே அலசிட்டு பொடுசாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். அது பருப்பு வந்து பாசி பருப்பு கொஞ்சமாக வேக வச்சு இந்த கீரையும் போட்டுட்டு தாளிப்புக்கு கழுவுந்தம்பருப்பு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்குமா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. இவ்வளோதான் மொத்தமே தாளிப்பு. தாளிப்பை போட்டு மொத்தமாக உள்ளே போட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா அப்படியே குழவா மகிழ்ந்து வந்துடும். நல்லா வேகவும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe my channel.